pakistan ஐ அதிர வைத்த ஆபரேஷன் சிந்தூரின் தாக்கத்திலிருந்து அந்த நாடு இன்னும் மீள முடியாத நிலையில் இருக்கும்போது இந்தியா தனது முப்படைகளின் ஒற்றுமை, துல்லியம், சக்தியை உலகம் முழுக்க காட்டும் வகையில் ஒரு புதிய மாபெரும் திரிசூல் என்ற கூட்டு ராணுவ பயிற்சியை தொடங்கி நடத்தி வருகிறது. நவம்பர் மூன்றாம் தேதி ஆரம்பமான இந்த ஒத்திகை நவம்பர் பத்தாம் தேதி வரை நடைபெறுகிறது. இது சாதாரண போர் ஒத்திகை அல்ல, இந்திய முப்படைகளின் ஒருங்கிணைந்த ஒத்திகை. எந்த நேரத்திலும் எதிரிகளுக்கு பதிலடி கொடுக்கக்கூடிய ஆற்றலையும் சோதிக்கும் மிகப்பெரிய ஜாயிண்ட் ஆபரேஷன் ஆகும். இந்த ஒத்திகை நடைபெறுவது pakistan எல்லைக்கு அருகிலேயே என்பதே அதன் சிறப்பு. இதன் மூலம் நமது பாதுகாப்பு தளவாடங்கள், புலனாய்வு அமைப்புகள், முப்படைகளின் ஒத்துழைப்பு அனைத்தும் ஒரே நேரத்தில் செயல்படும் திறனை காட்டுகிறது. இந்த பயிற்சியில் ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட வீரர்கள், இருபது முதல் இருபத்தைந்து வரை போர் கப்பல்கள் மற்றும் நீர்மூழ்கி கப்பல்கள், மேலும் நாற்பதுக்கும் மேற்பட்ட ஃபைட்டர் ஜெட்கள் பங்கேற்றுள்ளன. இது ஒரு சிறிய போருக்கே நிகராக இருக்கும் அளவுக்கு துல்லியமாகவும் பெருமளவிலும் நடைபெற்று வருகிறது. திரிசூலத்தின் மூன்று கூர்மைகள் போல இந்தியாவை காக்கும் மூன்று படைகளின் ஒன்றிணைந்த ஆற்றலை இந்த திட்டம் வெளிப்படுத்துகிறது. இந்த மாபெரும் ட்ரில் மூலம் இந்தியா மூன்று திசைகளிலிருந்தும் தாக்கத்தை எதிர்த்து தன்னை பாதுகாக்கும் திறனை நிரூபித்து வருகிறது. இந்த ட்ரில்லில் முக்கிய பங்காற்றுவது இந்தியாவின் புதிய தலைமுறை ட்ரோன் தொழில்நுட்பம். அதேபோல ஐஎன்எஸ் விக்ராந்த் ஏர்கிராப்ட் கேரியர்கள் கடற்படையின் சக்தியை வெளிப்படுத்தியுள்ளன. Arjun tanks, T nineteen tanks, attack ஹெலிகாப்டர்கள், மிசைல் சிஸ்டம்ஸ் மற்றும் சைபர் வார்ஃபேர் யூனிட்கள் ஆகிய அனைத்தும் இதில் பங்கேற்றுள்ளன. மேலும் முப்படைகளின் கூட்டு புலனாய்வு அமைப்புகள் ஒரே கட்டுப்பாட்டில் செயல்படுகிறது. இது ஆபரேஷன் சிந்தூரில் காணப்பட்ட அசைக்க முடியாத துல்லியத்தையும் ஒருங்கிணைப்பையும் மீண்டும் நிரூபிக்கிறது. இந்த போர் ஒத்திகையில் முக்கிய மையமாக இந்திய கடற்படை விளங்குகிறது. கடல் மட்டத்தில் எதிரிகள் நடத்தக்கூடிய சவால்களை எதிர்கொள்வதற்கான திறனை நேவி மிக திறமையாக காட்டியுள்ளது. இதனைத் தொடர்ந்து கராச்சி மற்றும் லாகூர் பகுதிகளில் pakistan திடீரென தனது விமான பாதைகளை மாற்றி அமைத்துள்ளது. இதுவே இந்தியாவின் ட்ரிஷூல் ட்ரில்லால் ஏற்பட்ட மன அழுத்தத்தையும் பயத்தையும் வெளிப்படுத்துகிறது. இந்த போர் ஒத்திகையில் பயன்படுத்தப்பட்ட பெரும்பாலான ஆயுதங்கள், டேங்குகள், ராணுவ உபகரணங்கள் அனைத்தும் இந்தியாவிலேயே தயாரிக்கப்பட்டவை என்பதே மிகப்பெரிய பெருமை. டிஆர்டிஓ, ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் மற்றும் மோடி தலைமையில் உருவாகியுள்ள ஆத்ம நிர்பர் பாரத் கொள்கை, இதன் மூலமே முப்படைகள் தங்களுக்கு தேவையான நூறு சதவீத உற்பத்தி திறனை அடையும் பாதையில் உள்ளது. இந்த ட்ரில் ஒரு சாதாரண ராணுவ பயிற்சி அல்ல, இது இந்தியாவின் எதிர்கால பாதுகாப்பு வரைபடம். நம்முடைய முப்படைகள் எப்போதும் எச்சரிக்கையுடன் ஒருமித்த ஒத்துழைப்புடன் செயல்பட தயாராக உள்ளன. இந்தியாவின் பாதுகாப்பு, பெருமை, தன்னம்பிக்கை அனைத்தும் இன்றைய ட்ரிஷூல் ட்ரில்லில் பிரதிபலிக்கின்றன. பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான இந்தியா இன்று ஒரு தெளிவான செய்தியை உலகத்திற்கு அனுப்பியுள்ளது. நாம் யாரையும் அச்சுறுத்த மாட்டோம், ஆனால் யாரும் நம்மை அச்சுறுத்த முடியாது. ஜெய்ஹிந்த்.